நடிகர் விஜய் வந்து தன்னுடைய இந்த மன்ற நிர்வாகிகள்லாம் இன்னைக்கு கூப்பிட்டு ஒரு பனையூர்ல மீண்டும் ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு. இந்த மீட்டிங் வந்து இப்ப பரபரப்பா பேசப்படுகிற மீட்டிங்கா மாறி இருக்கு. ஒவ்வொரு முறையும் அவர் மீட்டிங் போடும்போது அது பரபரப்பா பேசுவாங்க. அதுக்கப்புறம் அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருப்பாரு. இப்ப படப்பிடிப்புக்கு போவதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்கை வந்து போட்டிருக்காரு. அதான் பெரிய ஹைலைட்டா பார்க்கணும். ஏன்னா காலையில தொடங்கின மீட்டிங் ஒரு பத்தரை பதினொரு மணிக்கெல்லாம் முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஷூட்டிங் போயிட்டாரு. இந்த கேப்ல என்ன இவர் பேசியிருப்பாரு, என்ன விஷயங்கள் அப்படின்னு நம்ம விசாரிச்சு பார்க்கும்போது கிடைக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களா இருக்கு. அதாவது என்னன்னா, எப்படியும் வந்து நம்ம அரசியல் கட்சியை நம்ம கண்டிப்பா தொடங்கிருவோன்ற ரேஞ்சில தான் இந்த மீட்டிங்கினுடைய சாராம்சமாக இருந்திருக்கு. அதோட சேர்ந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆஹ் சீக்கிரமா அந்த பூத் கமிட்டி எல்லாம் நம்ம போட்டிருக்கிற விஷயங்களை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க, எல்லா இடங்களையும் பரபரப்பா நீங்க வந்து உங்களுடைய செயல்பாடுகள் இன்னும் அதி தீவிரமா இருக்கணும். கட்சியை வந்து நம்ம வந்து கட்சி பெயரை அறிவிக்கிறது இல்லை கட்சியை வந்து நம்ம பதிவு செய்யறதுல விஷயங்கள் எல்லாமே அதை வந்து நான் வந்து ஒரு டீம் கிட்ட கொடுத்துருக்கேன், அவங்க அதை ஃபாலோ பண்ணிப்பாங்க, நீங்க இந்த வேலைகளை வந்து ரொம்ப தீவிரமா இருங்கன்ற மாதிரி தன்னுடைய அந்த மன்ற நிர்வாகிகளோட ஒரு பயங்கரமா பேசியிருக்காருன்னு ஒரு தகவல் சொல்றாங்க. இதோடு சேர்ந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எல்லா மன்ற நிர்வாகிகள்கிட்டையும் வந்து ஒரு இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் கொடுத்து எல்லார்கிட்டையும் கையெழுத்து வாங்கியிருக்காரு. இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பர்ல எப்படி கையெழுத்து வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்கன்னா, வெத்து ஸ்டாம்ப் பேப்பர், அதுல எதுவுமே எழுதப்படலை. ஆனால் எழுதப்படாத வெத்து ஸ்டாம்ப் பேப்பர்ல இவர் வந்து கையெழுத்து வாங்கியிருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் தான் அதை எல்லார்கிட்டையும் கொடுத்து கையெழுத்து வாங்கியிருக்காருன்னு சொல்றாங்க. இந்த நிர்வாகிகள் எல்லாம் இந்த வெத்து பேப்பர்ல ஏன் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் முடிவெடுக்கிற திறன் யாரோட கூட்டணி வைக்கிறது, கூட்டணி வைக்கிறோமா வைக்கலையா, அரசியல் முடிவுகள் எதுவா இருந்தாலும் எல்லா முடிவுகளும் எடுக்கிற அனைத்து அதிகாரங்களும் விஜய்க்கு நாங்க கொடுக்குறோன்ற மாதிரி ஒருமித்த விஷயங்கள் அங்க பேசப்பட்டதா சொல்லப்படுது. இதுவரைக்கும் பூனைக்குட்டி வெளியில வரல. அதாவது அரசியல் கட்சியாக இன்னும் அவங்க அறிவிக்கல. ஆனால் இந்த வேலைகள் செஞ்சிட்டு இருக்காங்க தொடர்ச்சியா. இந்த இப்போ இதனோட வேகம் என்ன தீவிரமா இருக்கு அப்படின்ற விஷயங்களோடு சேர்ந்து இன்னொரு விஷயமும் பேசிட்டு இருக்காங்க. விஜய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசும்போது நிச்சயமா அவர் பாஜகவுக்கு தான் ஆதரவளிப்பார், அவரு நிச்சயமா பாஜகவோடு தான் அவர் வந்து கைகோர்ப்பார். அப்படி இல்லைனாலும் திரைமறைவுல பாஜகவுக்கு தான் வேலை செய்வாரு, ஓட்டை பிரிக்கிற வேலையை ரொம்ப தெளிவா செய்வாரு அப்படின்றது தான் விஜயனுடைய அரசியல் வருகை குறித்து பேசுகிறவர்களுடைய கருத்தா இருக்கு. நம்ம பார்வையில என்ன தோணுது அப்படின்னா, நிச்சயமாக விஜய் அப்படி தனிப்பட்ட ரீதியில அவர் வந்து சுயமா முடிவெடுத்து அவர் தனியா நிற்கிறார் அப்படின்னா அவருடைய விருப்பம், அது யாரும் தடுக்க முடியாது. அதுல எந்த இடத்துலையும் நாம வந்து குறை சொல்லவே இல்லை, யாரையுமே குறை சொல்ல வேண்டிய நமக்கு எந்த அதிகாரமும் நமக்கு இல்லை. ஆனால் இந்த தமிழ் மண்ணுக்கு தமிழ் மக்களுக்கு என்ன நன்மை செஞ்சிருக்கிறோம், நம்ம நாம நடிகரா இத்தனை வருஷம் இருந்திருக்கோம், நாம இந்த மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், இனி அரசியல் அதிகாரத்துக்குள்ள வரணும்னு நினைக்கிறோமே, இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்றத விஜய் ஒரு முறை தன்னை சுய பரிசோதனை பண்ணி பார்த்துக்கணும். அரசியலுக்கு யாரும் வர வேண்டாம்னு சொல்லவே மாட்டாங்க, யார் வேணா வரலாம், இது welcome to all, யார் வேணா வரலாம். ஆனால் மக்கள் அவங்களை ஏத்துக்கணும், இங்க வருகிறவர்களுக்கு மக்கள் ஆதரவு கொடுக்கணும். விஜயகாந்த் ஒரு நெருக்கடியோடு வரும்போது கூட விஜயகாந்த் மீதான பல விமர்சனங்கள் வந்தாலும் அரசியல் ரீதியாக அவருக்கு இருக்கிற வரைக்கும், அந்த ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும், அவங்க குடும்பத்தாருடைய அரசியல் உள்ள வர வரைக்கும், அவர் தனிப்பட்ட முடிவுகள் எடுக்கிற வரைக்கும் கரெக்டா இருந்துச்சு. அதுக்கு பிற்பாடு அவருடைய விஷயங்கள் மாறி போச்சு. மனுஷனுடைய எண்ணங்கள் நிறைவேறாம அவர் இறந்தே போயிட்டாரு. இப்ப அவருடைய பாதையை பின்பற்றி தான் வந்து விஜய் பல விஷயங்கள் முன்னெடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவர் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் சரியா இருக்குதா அப்படின்றது போக போகத்தான் நமக்கு தெரிய வரும். இது வரைக்கும் பகிரங்கமாக விஜய் அரசியலுக்குள்ள வந்துட்டாருன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இன்னைக்கு பேசுற விஷயங்கள், வெளியில ஊடகங்கள்ல பேசுற விஷயங்கள் எல்லாமே, இன்னைக்கு நடந்த பனையூர் விஷயங்கள் குறித்து ஊடகத்திற்கு அவர்கள் யாரும் எந்த பேட்டியோ இல்லை எந்த விஷயமோ கொடுக்கவே இல்லை. வழக்கமா புஸ்ஸி ஆனந்த் வந்து வெளியில வந்து பேசுவாரு, இன்று அதை கூட அவர் சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அங்க போன பத்திரிகையாளர்கள் அவமரியாதை செய்யப்பட்டார்கள்னு சொல்றாங்க. அது வந்து இயல்பு தான். நாங்க கூப்பிடவே இல்லை, ஏன் நீங்க வந்தீங்கன்னு கேட்பாங்க. எங்களுடைய இன்கேமரா மீட்டிங் ரகசிய கூட்டம், இது உங்களுக்கு நாங்க சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு கூட சொல்லுவாங்க. பட் ஊடகத்தை சேர்ந்தவர்களுக்கு பரபரப்புக்கு செய்தி வேணுன்றதுனால ஏதோ ஒரு விஷயத்துக்கு போய் நிற்பாங்க. நின்று பல நேரங்கள் அசிங்கப்படுவாங்க. அது தொடர்கதையா நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இது ஒரு பக்கம். விஜயனுடைய அந்த சினிமா கேரியரை தாண்டி இருக்கிற பொலிட்டிக்கல் விஷயங்களுக்குள்ள நடக்கிற ஒரு சம்பாஷணை. இப்போ வந்து டெல்லியில அவர் வந்து பதிவு பண்ணிட்டாரா, இப்போ வந்து அரசியல் கட்சியாக பதிவு பண்ணணும்னா சில நாம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அவர் வந்து ஃபாலோ பண்ணிட்டாரா, பதிவு பண்ணிட்டாரா அப்படின்னா ஒரு சாரார் இல்ல இல்ல அவருக்காக வேலை செய்வதற்கு சில ரிட்டையர்டு ஐஏஎஸ்கள் அவர் வந்து தேர்வு பண்ணியிருக்காரு அப்படின்னா டக்குன்னு நமக்கு என்ன தோணுதுன்னா, இதே மாதிரி தான் அரசியல் கட்சியாக பதிவு பண்றதுக்கு முன்னாடி ரிட்டையர்டு ஐபிஎஸ், ரிட்டையர்டு ஐஏஎஸ்க்கெல்லாம் சேர்ந்து வச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய கூட்டணியை, அதாவது இந்த மாதிரி அறிவு மிகுந்தவர்கள், அனுபவசாலிகள், அதாவது எப்படின்னா நிர்வாகத்தில் அனுபவம் மிக்கவர்கள், ரிட்டையர்டு ஐஏஎஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், ரிட்டையர்டு ஐபிஎஸ் சட்டம் ஒழுங்கு விஷயங்கள்ல நிறைய அனுபவம் இருக்கும், இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து வச்சுட்டு கட்சி ஆரம்பித்தவர் நம்ம உலகநாயகன் கமலஹாசன். அவர் இப்போ என்னவா இருக்கார் அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ அவரும் ஒரு கூட்டம் போட்டார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டம் போட்டார். அந்த கூட்டத்துல அவர் எடுத்த முடிவுகள் குறித்து வெளியில வந்தது எல்லாமே பயங்கர எல்லாரும் வந்து அதை ட்ரோல் பண்ணி மெட்டீரியலா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நாங்க எங்களுடைய கொள்கைக்கு உடன்படுற கட்சியோட தான் கூட்டணி அப்படின்றத அவர் அங்க எடுத்ததா சொல்றதே பயங்கரமான ஒரு காமெடியாக மார்க் பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா இப்ப அவர் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்காரு. அவர் வந்து எப்படி இருந்தாலும் ஒண்ணு தென் சென்னையா இல்லைன்னா கோயம்புத்தூரா, இந்த இரண்டு இடங்கள்ல ஏதோ ஒரு இடத்துல அவர் வந்து போட்டியிடுவதற்கு தீர்மானிச்சிட்டாரு. இந்தியா கூட்டணி நிச்சயமாக அவருக்கு ஒரு இடம் ஒதுக்கிடுவாங்கன்ற பேச்சு தான் அடிப்படுது. இப்ப இதுக்கு இடையில எங்க கொள்கையோடு இருக்கிறவங்க தான் கூட்டணின்றது கலைப்பு விடுற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஏற்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு, காமெடியா தான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த அயோத்தி ராமர் கோயில் அந்த விஷயங்களுக்குள்ள வரும்போது அதற்கு கடுமையான எதிர்ப்பை பதிவு செஞ்சவர் தான் உலகநாயகன் கமலஹாசன். அவர் அடிப்படையிலே வந்து அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆஹ் அந்த பிரிவுக்கு அந்த பிறப்பில் அவர் பிறந்திருந்தா கூட, ஆனால் அவர் வந்து சாதிகளுக்கு அப்பாற்பட்டு ஆஹ் மதங்களுக்கு அப்பாற்பட்டு நான் எல்லா மதமும் எல்லா சாதியும் தனக்கு நெருக்கமானவர்கள் அப்படின்ற விஷயங்களை முன் முன்மொழி தான் இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சமீபத்துல கூட நம்ம ஒரு விஷயங்களை கேள்விப்பட்டோம். அவருடைய குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, ரெண்டு அக்ஷராகாசனும் சுருதிகாசன் ரெண்டு பேருமே வந்து பள்ளியில சேர்க்கும் போது சாதி என்ன மதம் என்னெல்லாம் கேட்கும்போது அந்த இடங்களெல்லாம் அவர் வந்து எதுவுமே ஃபில்லப் பண்ணாம அவர் கொடுத்ததாக ஒரு தகவல்லாம் வருது. அந்த அளவுக்கு அவர் வந்து எல்லாருக்கும் நான் பொதுவானவன் அப்படின்ற மாதிரி ஒரு கொள்கையோட ஆரம்பத்துல இருந்து அதை சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு மனிதர் தான். இப்ப இப்ப இந்தியா கூட்டணியில் இருக்காரு, அங்கதான் தொடர்வாருன்ற ஒரு டாக்கு இருக்கும். ஆனால் இடையில இந்த மாதிரி ஒரு விஷயத்த கொளுத்தி போட்டாங்க, ஏதோ ஒண்ணு போயிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். சினிமாவிலிருந்து வருகிறவர்களுடைய நிலைமை இப்படிதான் இருக்கு. இன்னும் விஜயினுடைய நிலைமை இருபத்தி நாலுல என்ன பண்ண போறாருன்றது எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, இன்னைக்கு வருகிற தகவல் அவர் வந்து ஆஹ் நிர்வாகிகள் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டாரு, நம்ம வரப்போறோம், அரசியல்ல குதிக்க போறோம்ன்ற ரேஞ்சுக்கு பேசிட்டாருன்னு சொல்றாங்க. இதுவரை இந்த மாதிரி அவர் வந்து பேசினதில்லை. நிச்சயமா அவர் வந்து ஒரு பெரிய ஒரு முன்மொழி திட்டங்களோட தான் அவர் வந்து களத்துல வராரு. அதற்கு பின்புலத்திலிருந்து வேலை செய்கிறவர்கள் யாரு, பெரிய லெவல்ல அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. ஆனால் தமிழ்நாடு அரசியல் நிலவரங்களை, கள நிலவரங்களை புரிஞ்சுக்கிட்ட எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடு அரசியலுக்குள்ள ஆஹ் நிச்சயமாக தனியாக வருகிற யாருக்கும் இப்ப இன்னைக்குள்ள சூழலில் அவர்கள் இந்த மக்கள்கிட்ட வந்து தான் யார் என்பதை உறுதிப்படுத்தாம, தான் யார் என்பதை ப்ரூவ் பண்ணாம அவங்க ஜெயிக்கவே முடியாது. பட் விஜய்க்கு என்ன மாதிரியான ஒரு வரவேற்பை மக்கள் வச்சிருக்காங்க அப்படின்றது இனி அவர் நேரடி அரசியலுக்குள்ள வர்றேன்னு அவர் அறிவிக்கிற வரைக்கும் அவர் நடிகராக தான் பார்க்கப்படுவார். அப்ப நேரடி அரசியல்ல வர்றேன்னு சொன்ன பிறகுதான் நம்ம மற்ற விஷயங்கள் குறித்து தீவிரமாக அது என்னன்றதை ஆராய்ஞ்சு நம்ம பேச முடியும். அது வரைக்கும் இப்போ இலைமறை காயாக இந்த வருது புலி வருது புலி வருது கதை தான் அது. புலி நிச்சயமா ஊருக்குள்ள வருதா, இல்லைன்னா கவுண்டமணி செந்தில் காமெடி மாதிரி ஆஹ் நம்ம கொட்டை எடுத்த புலியை வந்து விற்கிறதுக்கு போயிட்டு இருப்பான் பாருங்க, அந்த புலி வருது புலி வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது புலி புலி நான் வித்துட்டு போவான் கூடையில வச்சுட்டு. கவுண்டமணி துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு பயங்கரம் வேட்டையாடுறதுக்கு கிளம்புவார், ஊரை மிரட்டிட்டு இருக்கிற புலியை நான் சுட்டுறேன் இன்னைக்குன்ட்டு. கடைசியில பார்த்தா அவர் வந்து புலி வியாபாரத்துக்கு போயிட்டு இருக்கிற ஒரு மனுஷனை தான் பார்ப்பார். அந்த மாதிரி வந்து கேலி கூத்தாக மாறிடக்கூடாது. ஏன்னா நிறைய நேரங்கள்ல அப்படி நடந்திருக்கு பல பேருக்கு. உடனே இது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அப்புறம் வரமாட்டாங்க. உதாரணத்துக்கு நம்ம ரஜினிகாந்த் எடுத்துக்கலாம். அவரும் இந்த வர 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 வரேன்னு சொன்னாரு. கடைசியில அவர் திடீர்னு வந்து ஒன் ஃபைன் மார்னிங் வருகிறேன்னு அறிவிச்சிட்ட பிறகு அப்புறம் திருப்பி என் உடல்நிலை காரணம் காட்டி வரல. இது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், அதை நம்ம குறைய சொல்ல முடியாது. இப்படிதான் சினிமா நடிகருடைய அரசியல் என்ட்ரி சமீப காலமா இருக்குது. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு தகவல் என்னன்னா, ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம், இந்த படத்தினுடைய ஒரு நிகழ்வு, படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தினுடைய ஒரு ட்ரெய்லர் லான்ச் ஒரு நிகழ்வுல வந்து அந்த நடிகை, அதுல நடிச்ச நடிகை அவங்க வந்து கீர்த்தி பாண்டியன், அவங்க பேசும்போது அரசியல் குறித்து பெரும்பாலும் நடிகைகள் பேசுறது இல்லை.
எந்த நடிகையுமே அரசியல் குறித்து நான் நடிகர்கள் பேசுவாங்க. நடிகர்கள் வந்து அவங்க அவங்களுக்கான ஒரு தேவை இருக்கு, ஒரு விஷயங்கள் இருக்குன்றதுக்காக எது ஒன்றா பேசுவாங்க. ஆனா நடிகைகள் பெரும்பாலும் அரசியல் பக்கம் பேசவே மாட்டாங்க. அரசியல் பேசுற நடிகைகள் சினிமாவில பெருசா அவங்க இப்ப இருக்கிறது இல்லை. முன்னாடி எப்போ ஒரு காலத்துல நடிச்சிருப்பாங்க. அந்த பேர் புகழை வைத்து இப்போ அவங்க ஏதோ ஒரு கட்சியில போய் சேர்ந்துட்டு இப்ப நம்ம குஷ்பு மாதிரி, கௌதமி மாதிரி, இப்போ மீனா போய் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒண்ணு நம்ம மீனா கூட இன்னும் நேரடியாக அரசியல் களத்துக்குள்ள வரல, ஒரு தகவல் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் குஷ்பு வந்து நடிகையா இருக்கும்போதே ஒரு ஆஹ் அரசியல் கட்சிக்குள்ள போய் சேர்ந்து அப்புறம் அங்க இருந்து இன்னொரு கட்சிக்கு போய் அப்புறம் இன்னொரு கட்சிக்கு போய் தாவிட்டே போய் இப்போ ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நடிகைகள் வந்து கட்சியில சேர்ந்துட்டு தான் அரசியல் குறித்து பேசுவாங்க. ஆனால் பொதுவாக நாங்கள் இருக்கிறோம் எந்த கட்சியிலையும் நாங்கள் இல்லைன்ற மாதிரி இருக்கிற நடிகைகள், அதுவும் வளருகிற நடிகைகள், இப்பதான் ஒரு சில படங்கள்ல தலை காட்டுற நடிகைகள் வந்து பெரும்பாலும் அரசியல் பேசுறது இல்லை. ஆனா அந்த கீர்த்தி பாண்டியன் வந்து அந்த ப்ளூ ஸ்டார் அந்த நிகழ்வுல ரொம்ப தெளிவா நிறைய விஷயங்களை உடைச்சு விட்டுருக்காங்க. அது உண்மையிலேயே வந்து அந்த நடிகைக்கு இருக்கிற கட்ஸும் அவர்களை பாராட்டலாம் நம்ம. நிஜமாவே அது வந்து அந்த அந்த அவருடைய பேச்சை ஸ்பீச்சை ரொம்ப சின்ன ஒரு பேச்சு தான், ஒரு இரண்டு மூன்று நிமிட பேச்சா இருந்தாலும் நறுக்கு தெரித்தார் போல சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதற்காக அந்த நடிகையை வந்து நம்ம பாராட்டலாம். இப்படி தெளிவு எல்லாருக்கும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நிச்சயமா நம்ம வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எப்படியும் இன்னும் சில மாதங்களை நம்ம வந்து தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். நிச்சயமா பல திரை பிரபலங்கள் வந்து சினிமா ஆஹ் அந்த பின்புலத்திலிருந்து அரசியல் களத்துக்குள்ள வந்து நிற்பாங்க. திடீர் வந்து அரசியல் ஆதரவுக்கெல்லாம் வந்து நிற்பாங்க. மைக்கு பிடிச்சி பயங்கரமா பிரச்சாரத்துக்கெல்லாம் போவாங்க. அவர்கள் பேசுகிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திரையில பயங்கரமா பேசியிருப்பாங்க. அவங்க அப்படியே நேரடி காதைக்குள்ள களத்துக்குள்ள வந்துட்டு நாங்க பாத்துங்களா, நாங்க இதை தான் சப்போர்ட் பண்றோம்னு பேசுவாங்க. நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஆஹ் பசுத்தோல் போர்த்திட்டு நரிகள் வந்து நிறைய வந்து உலா வரும். புலின்னு சொல்ல மாட்டேன் நான், நரி நிறைய சுத்தி வரும். ஆஹ் சகுனியா வேலை செய்யறவங்க நிறைய பேர் வருவாங்க. ரொம்ப கவனமாக இந்த நாட்டை ஆளுகிறது யார், யார் கையில் இந்த நாடு ஆளுவதற்கு தகுதியாக இருக்கும் கொடுத்தா அப்படின்றத நம்ம ரொம்ப தீர்மானிக்கிற வேண்டிய இடத்துல நம்ம வந்து இப்ப இருக்கிறோம். ஏன்னா பத்து ஆண்டுகள்ல என்ன லட்சணம் இந்த ஆட்சி இருந்துச்சுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். மோடியினுடைய பத்தாண்டு கால ஆட்சியினுடைய சாதனை அப்படின்னு அவங்க சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான், ராமர் கோயிலை கட்டிட்டோம். இது மட்டும்தான் அவர்கள் சொல்கிற சாதனையாக இருக்கும். மக்களுக்கு பத்து ஆண்டுகளிலும் வேதனைகளும் ஆஹ் மிக கொடூரங்களும் பல இழப்புகளை தான் சந்திச்சிருக்காங்க. இதை உணர்ந்து கொண்டீங்கன்னா இருபத்தி நாலு தேர்தலில் நீங்க என்ன முடிவு எடுப்பீங்க அப்படின்னு தெரியும். இப்ப மீண்டும் இந்த எப்பவுமே நம்ம சொல்ற ஒரு விஷயம்தான், இவிஎம்முக்கு எதிராக ஒவ்வொரு நாட்டு குடிமகனும் நீங்க கிளர்ந்தெழிய வேண்டும். நீங்க வந்து அதை வந்து தவறு, இவிஎம் எனக்கு வேணாம், வாக்குச்சீட்டு முறையில தேர்தல் நடத்துங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய நீங்க இருக்கிற சோசியல் மீடியா, நீங்கள் பயன்படுத்துகிற எல்லா சமூக வலைதள ஊடகங்களையும் அதை பதிவு பண்ணிட்டே இருங்க. அப்பதான் வந்து இது நிச்சயமாக ஒழிக்கப்படும். ஏன்னா உங்கள் நீங்கள் போடுகிற வாக்கு இன்னாருக்கு தான் போடுறோம் அப்படின்ற உறுதி உங்களுக்கு கிடைக்காத வரைக்கும் அந்த வாக்கினுடைய உறுதித்தன்மை உங்க கையில இல்லை.
இந்த மிஷினை நம்பி வந்து ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கிற இப்ப இருக்கிற இந்த பாசிச கும்பலை விரட்டணும்னா ஒரே வழி இவிஎம் ஒழிக்கப்படணும். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.